Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் நெத்தலி மீனை ஒரு வித்தியாசமான முறையில் பொடிச்சு செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்கட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தேவையான பொருட்கள்: நெத்தலி மீன் எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அரிசிமா, புளி பவுடர், மஞ்சள் பவுடர், உப்பு, கார்ன்ஸ்டார்ச், கறித்தூள், ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், எண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த நெத்தலி மீனை கொஞ்சம் உப்பு போட்டு ஊற விட்டு வைப்போம். கொஞ்சம் உப்பை போட்டு கொஞ்சம் ஊற விடுவோம். இது கவனமாக செய்யணும், என்னென்னா டக்குண்டு உடைஞ்சிடும். இந்த நெத்தலி மீன் மெல்லிய மீன் தானே, இப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இந்த பிளேட்டில் நாங்கள் இப்போ சோளம் சோள மாவை போடுவோம். அதோடு சேர்த்து அரிசிமா, கறி பவுடர், அடுத்து கறித்தூள், மஞ்சள், புளி பவுடர், இவ்வளோத்தையும் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இவ்வளோத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இப்படி நல்லா கலந்து சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். ஏன்னு சொன்னால் இதுதான் அதுண்ட வெளிப்புறத்துக்கு போடுற பவுடர். அதால் உப்பு அதிலெல்லாம் வடிவாக கலக்கணும். நல் நல்ல வடிவாக கலந்து விடுங்க. பாருங்க, இப்படி நல்ல வடிவாக கலந்து விடுங்க. விட்டுட்டு இது இப்படியே இருக்கட்டும்.
அடுத்ததாக நாங்கள் இதுக்குள்ள இந்த உப்பு எடுத்து ஊற விட்ட நெத்தலிக்குள்ள நாங்கள் ஒரு முட்டை அடித்து ஊற்ற போகிறோம். இந்த முட்டையை நாங்கள் எல்லா மீனோடும் சேரும் வரையும் கலத்து விடுவோம்.
கருவாடா மீனா?
இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட முட்டையில் நல்லா இந்த நெத்தலி மீன் ஊ இது அப்படியே இதை வச்சிட்டு அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நல்ல வடிவாக நாங்கள் எவ்வளோத்துக்கு இந்த முட்டையை போட்டு சேர்த்து விடுறோமோ அப்போ தான் நாங்களுக்கு அதுக்குள்ள அந்த மாவுக்குள்ளே போட்டு எடுக்கல நல்லா அந்த உள் லேயர் இந்த முட்டையில் சு சுவரணும். இந்த முட்டை வந்து இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து உள் லேயர் போய் முட்டை ஊறணும். அதுக்காக நாங்கள் நல்லா பிணைஞ்சு இதை க தேய்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு நெத்தலி மீன், சரியான சின்ன மீன். இது நாங்கள் எவ்வளோத்துக்கு பிணையிறோமோ அவ்வளோத்துக்கு உடைஞ்சிரும். நாங்கள் இதை கையாலைக்குள்ள வடிவாக இங்கே இப்படி இப்படி சேர்த்து விடணும். பாருங்க, இப்படி இப்படி தான் சேர்க்கணும் இதுக்கு. இதில் நாங்கள் இது வந்து இப்போ நாங்கள் விட்ட முட்டையில் தான் இந்த நெத்தலி மீன் ஊறி இருக்கிறார். இப்போ நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெய் விட்டு வச்சிருக்கிறேன். அது நல்லா சுடட்டும். சுடையக்குள்ள நாங்கள் மீனை எப்படி போட்டு எடுக்கிறோன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த சேர்த்து வச்சுருக்கிற மாவுக்குள்ள நாங்கள் இது வச்சுருக்கிற மீனை போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இதை நாங்கள் இந்த மீ மாவில் துவைச்செடுக்கணும். இப்படி சேர்த்து விடணும். பாருங்கள், இப்போ இந்த மா மீனில் நாங்கள் மீனை தெரியக்கூடாது. இப்படி ஒரு ஒட்டி இருந்தால் அதை எடுத்து எடுத்து விட்டுட்டு மாவுக்குள்ளே சேர்த்து விட்டுருக்குறோம். இப்படி இப்படி இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ இந்த எண்ணெயில் போட போகிறோம்.
பாருங்க, இப்போ இது பொரிஞ்சு கொண்டு வருது. பொரியக்குள்ள மேலே எழும்பிடும் இந்த மீன் எண்ணெயிலிருந்து. அதை ஆட்டோமேட்டிக்காக பொரியக்குள்ள மேலே எழும்பி வரும். எழும்பி வரையக்குள்ள கொஞ்சம் ஆக கருக விடக்கூடாது. அதாவது மீன் ஆக கீட்டு அடுப்பிலும் வச்சு நீங்கள் பொரிக்கக்கூடாது. சாதுவாக குறைச்சி போட்டு தான் பொரிக்கணும். நல்லா பொரியட்டும். இந்த போடக்குள்ள நீங்கள் ஒன்று ஒன்றா போடணும். என்னென்னா நெத்தலி மீன் வந்து ஒட்டிடும். ஒட்டுனா அதில் இருக்கிற இது எண்ணெயில் பொரிக்கிற அந்த பக்கம் குறைவாக இருக்கும். அதால் நீங்கள் ஒன்று ஒன்றா வடிவாக எடுத்து போடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இங்கே ஒன்று முறியவும் இல்லை, நல்லா கலகலண்டு நல்லா இருக்குது பாருங்க. எல்லா மாக்கள் எல்லாம் அப்படியே சேர்ந்து நல்ல இப்போ நெத்தலி மீன் உள்ளதுக்குள்ளேயே சின்ன மீன் தானே, ஆனால் இது நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்க. மாக்கள் எல்லாம் செய்து நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. அந்த அரிசிமா போட்டது மொறு மொரண்டு நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. எல்லா உப்பு, புளிப்பு, உரைப்பு எல்லாம் சேர்ந்து உண்மையில் சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. இந்த பொரியல் வந்து புட்டுக்கு சாப்பிடலாம், சோத்துக்கு சாப்பிடலாம். ஈவினிங் என்ன சாப்பாடு நீங்கள் செய்தாலும் சாப்பிடலாம். இந்த மீன் வாசமும் இல்லை, மீனோட மீன் ஸ்மெல்லும் இல்லை, நல்ல ஒரு வித்தியாசமாக டேஸ்டாக இருக்குது. மறக்காமல் செய்து பாருங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.